Welcome PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களை நிறைய நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள், நடிகைகளை அறிமுகம் செஞ்சிருக்கிறாரு. அது மாதிரி தயாரிப்பாளர் போன்ற பல பேரையும் அறிமுகம் செய்திருக்கிறாரு. யார் யார் அறிமுகப்படுத்தியிருக்கிறார் என்பதான் இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். இயக்குனர் மற்றும் நடிகர்களை அறிமுகப்படுத்தியது. முதலாவதாக இயக்குனர் AR Ramesh அவர்கள். இவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வைத்து 1996 தாயகம் என்ற திரைப்படத்தின் மூலம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இவரை அறிமுகப்படுத்துகிறாரு. அந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரஞ்சிதா மற்றும் அருண் பாண்டியன், நெப்போலியன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. காலிவுட் ரேஞ்சில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்திற்கு தேவா இசையமைத்திருப்பார். மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் தான் AR Ramesh அவர்களை கேப்டன் அறிமுகம் செஞ்சிருக்கிறாரு. அடுத்த இயக்குனராக 1998 ரமேஷ் செல்வம் அவர்கள். இவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வச்சு புதுமுக இயக்குனர் இவர் அறிமுகப்படுத்தி உளவுத்துறை என்ற திரைப்படத்தை இயக்கிறாரு. உளவுத்துறை திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் மீனா போன்ற பலர் நடிக்கிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தான். பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நல்ல ஒரு வசூலை கொடுத்தது. இந்த திரைப்படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. ரமேஷ் செல்வம் அவர்களை அறிமுகம் செய்த திரைப்படமும் இந்த திரைப்படம் தான். அடுத்ததாக ப்ரொடியூசர், இயக்குனர், தயாரிப்பாளர் என்று வலம் வந்து கொண்டிருக்கும் தானு அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வைத்து 1990ஆம் ஆண்டு கேப்டன் நல்ல ஒரு நட்பு உள்ளவர் தான். இவர் புது பாடகன் என்ற ஒரு திரைப்படத்தை எடுக்கிறாரு. அந்த திரைப்படத்திற்கு இசை மற்றும் எல்லாமே இவர் தான். ப்ரொடியூசர் எல்லாமே இவர் பண்ணது தான். இவரும் அந்த திரைப்படத்தில் அறிமுகமாக்குறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களாக தான் அறிமுகமான தானு அவர்கள். இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, 100 நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த இயக்குனராக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நந்து நந்து என்று தான் அழைப்பார். நந்தகுமார் இயக்குனர், மிக அருமையான ஒரு இயக்குனர். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அறிமுகமாக்கிய இயக்குனர். கேப்டன் விஜயகாந்துக்கும் இவருக்கும் நல்ல ஒரு நட்பு கொண்டவர். இவர் இயக்கிய திரைப்படம் தான் தென்னவன். இந்த தென்னவன் திரைப்படத்தில் தான் அறிமுகம் பண்ணுறாரு. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் கிரண் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திற்கு இசை யுவன் சங்கராஜா. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். இருந்தாலும் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூலை தான் கொடுத்துருக்குது. இந்த திரைப்படத்தில் நந்தகுமார் அறிமுகப்படுத்தினார். அடுத்ததாக திருப்பதி சாமி. திருப்பதி சாமியை வந்து 2001 கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நரசிம்மா திரைப்படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் இவர் மறைந்துட்டார். அதுக்கடுத்து இவங்களோட மனைவி தான் இந்த திரைப்படத்தை தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்த் சப்போர்ட்டில் இந்த நரசிம்மா திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரமேஷ்னா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்து 125 நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூல்லையும் பின்னி எடுத்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக கொடுத்தது. திருப்பதி சாமி அவர்கள் இந்த திரைப்படத்தில் அறிமுகமாக அவங்க ஒய்ஃபு 2-3 படங்கள்லாம் எடுத்திருக்கிறாங்க. அடுத்த இயக்குனராக பன்னீர், ஜேபி பன்னீர் 1993ஆம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் அவரோட அறிமுகமாகிறாரு. அந்த திரைப்படம் தான் சர்க்கரை தேவன். இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசை அமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த், சுகன்யா மற்றும் போன்ற பலர் கனகா நடிச்சிருப்பாங்க. செந்தில் மற்றும் வடிவேலாம் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு கலக்கலான சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படம் 100 நாள் திரையரங்கில் ஓடி பாட்டும் மிக அருமையாக அமைந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் தான் இவர் அறிமுகமானார். இந்த திரைப்படம் ஒரு ஹிட்டு. அடுத்ததாக என் மகாராஜா அவர்கள் மிக அருமையாக கேப்டனுடன் பழகக்கூடிய ஒரு நட்பு உள்ளவர். இவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வைத்து 2000 ஆண்டு வல்லரசு என்ற திரைப்படத்தை இயக்கிறாரு. வல்லரசு திரைப்படத்தின் மூலமாக தான் கேப்டன் விஜயகாந்த் இவரை அறிமுகப்படுத்துகிறாரு. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக அமைந்தது வல்லரசு. வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. சில்வர் ஜூப்ளி 200 நாள் திரையரங்கில் ஓடி ஷீல்டெலாம் இருக்குது. மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திலும் மிக அருமையான ஒரு வசூலும் பாக்ஸ் ஆஃபும் கொடுத்து இந்த திரைப்படத்தின் மூலம் என் மகாராஜாவும் அறிமுகமாயிருக்கிறார். அடுத்த திரைப்படமாக சிம்மாசனம் 2000 ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. 3 இடத்துல இயக்குனர் ஈஸ்வரன் அவர்களை இந்த திரைப்படத்தில் அறிமுகமாயிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளே ஆவரேஜ். இந்த திரைப்படம் திரையரங்கில் 50-60 நாள் தான் திரையரங்கில் ஓடி ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு பெற்ற திரைப்படமாக தான் அமைந்தது சிம்மாசனம், இயக்குனர் ஈஸ்வரன். அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வைத்து அடுத்த அறிமுகமான இயக்குனர் பரதன் திரைப்படம் 1992ஆம் ஆண்டு சபாபதி கிருஷ்ணாமூர்த்தி இவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவரோட 1992ல் இந்த திரைப்படத்தை எடுக்கிறாரு. இந்த திரைப்படம் மிக ஒரு ஆக்ஷனான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், பானுபிரியா மற்றும் எஸ்பி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. அண்ணன் சென்டிமெண்ட்டில் உள்ள கதை மிக அருமையாக 120 நாள் ஓடி திரையரங்கில் பாக்ஸ் ஆஃபீஸையும் வசூலியும் பின்னி எடுத்தது. ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி திரைப்படமாக மிக அருமையாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் இதில் மொதல் அறிமுகமாகிறது. அடுத்ததாக தாய்மொழி 1992ஆம் ஆண்டு PR இளவரசன் இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அறிமுகப்படுத்துகிறாரு. இந்த திரைப்படத்தில் இளையராஜா மற்றும் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நார்மலான ஒரு ஆவரேஜ் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு சிறப்பு தோற்றத்தில் தான் மிக அருமையாக காவல் அதிகாரியாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தின் மூலம் PR இளவரசனையும் அறிமுகப்படுத்துகிறாரு. அடுத்ததாக இயக்குனர் KS Ravi 1994ஆம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் அவரோட இணைகிறாரு. அந்த திரைப்படம் தான் ஆனந்த் ராஜ். இந்த திரைப்படத்தின் மூலம் தான் இயக்குனராக அறிமுகமானார். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் கௌதமி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஆனந்த் ராஜ் மிக அருமையான ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி திரைப்படம். இந்த திரைப்படமும் 100 நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி. பாக்ஸ் ஆஃபீஸிலும் சரி வசூல்லையும் மிக ஒரு பின்னி எடுத்த மிக சிறந்த ஒரு திரைப்படமாக ஆனந்த் ராஜ் ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி திரைப்படமாக தான் இருக்கும் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தின் மூலம் தான் KS Ravi அவர்களும் இயக்குனராக திரையுலகிலே அறிமுகமானார். இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றியாக அமைந்தது. அடுத்ததாக கோலப்பன், சிபி கோலப்பம் என்பவர் கேப்டன் விஜயகாந்திடம் பல திரைப்படங்களில் அசிஸ்டண்டாக பணியாற்றிருக்காரு. இவர் கேப்டனை வச்சு ஒரு படம் பண்ணணுன்னு தான் அந்த திரைப்படம் தான் தென்பாண்டி சீமையிலே. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா மற்றும் பாண்டியன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பாட்டு எல்லாமே மிக அருமையாக இருக்கும். இந்த திரைப்படம் வந்து சரியாக போகலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் அந்த வசூலை கொடுத்துருக்குது. இந்த திரைப்படத்திலையும் இவர் மிக அறிமுகமானார். அடுத்ததாக 1985ஆம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர் கூட இணைகிறாரு பாலு ஆனந்த் அவர்கள். ஒரு காமெடியன் மற்றும் பல படங்கள் நடிச்சிருக்கிறாரு. கேப்டனை வச்சு நானே ராஜா நானே மந்திரி என்கிற ஒரு திரைப்படத்தை இயக்கிறாரு. அந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ராதிகா போன்ற பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூல் அதிகமாக கொடுத்த ஒரு திரைப்படம். பாலு ஆனந்த் அந்த திரைப்படத்தில் இயக்குனர் அறிமுகமாகுது. அடுத்ததாக கேப்டனுடன் இவர் வந்து ஒரு கேப்டன் கூட பயணித்த ஒரு டிரைவர், கேப்டனோட கார் டிரைவர் தான் சுப்பையா. இவர் இப்படியே இருந்துக்கிட்டு இருந்தார். இவரையும் ஒரு தயாரிப்பாளர் இயக்குனர் தான் கேப்டன் விஜயகாந்த். அந்த திரைப்படம் தான் பெரியண்ணா. 1999ஆம் ஆண்டு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா மற்றும் சூர்யா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் தான் ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் ஆகி மிக அருமையான பல திரைப்படங்களை தயாரிச்சிருக்கிறாரு. பெரியண்ணா திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலையும் கொடுத்தது. கேப்டனோட கார் டிரைவரை ப்ரொடியூசர் ஆக்கின திரைப்படம் இந்த திரைப்படம் தான். அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவருடன் திரைப்பட கல்லூரியை முடிச்சுட்டு வந்து சந்தித்த மாணவர் தான் RK Selvamani. அவர் இயக்கிய திரைப்படம் தான் 1990ஆம் ஆண்டு புலன் விசாரணை என்ற திரைப்படம். மிக அருமையான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், ரூபினி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தின் மூலமாக தான் RK செல்வமணியே திரையுலகில் மிகப்பெரிய ஒரு இயக்குநராக அறிமுகமாகுது. மிக ஆக்ஷன் சீக்வன்சியாக எடுக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் புலன் விசாரணை. இந்த திரைப்படம் 175 நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் பின்னி எடுத்தது. RK Selvamani அறிமுகமான திரைப்படம் புலன் விசாரணை. அடுத்ததாக செந்தில்நாதன். இவர் கேப்டன் விஜயகாந்தோட நல்ல நட்பு. பல திரைப்படங்களை அசிஸ்டண்ட்டாகவும் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. பல திரைப்படங்களை பற்றி மேக்கப் பண்ண பல விஷயங்கள்லையும் கூட இருந்த இவரை கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி கேப்டன் சொல்லி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் பூந்தோட்ட காவல்காரன். 1988ஆம் ஆண்டு இயக்குனர் செந்தில்நாதன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் கேப்டன் விஜயகாந்த், பாண்டியன் மற்றும் ராதிகா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்து 175 நாள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலையும் பின்னி எடுத்தது. செந்தில்நாதன் அறிமுகமாகி மிகப்பெரிய முதல் வெற்றி கொடுத்த திரைப்படமும் இதுதான். அடுத்ததாக இயக்குனர் ஆர் அரவிந்த்ராஜ். கேப்டன் விஜயகாந்துடன் மிக அருமையான ஒரு நட்பு கொண்டவர். இவர் கேப்டன் விஜயகாந்த் அறிமுகம் செய்தது ஊமை ஒலிகள் திரைப்படம் மூலம் தான். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அருண் பாண்டியன் மற்றும் கார்த்திக் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஒரு த்ரில்லிங்கான திரைப்படம். சினிமா துறையிலே வரலாறு அளவுக்கு பேசப்படும் அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமாக அமைந்த திரைப்படம் ஊமை விழிகள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃப் வசூலில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சினிமா வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் இதுதான். இந்த திரைப்படத்தில் அரவிந்த் ராஜா அறிமுகமானார். அடுத்ததாக வடிவுக்கரசி அவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் பல படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இவங்களையும் தயாரிப்பாளர் ஆக்கினது கேப்டன் விஜயகாந்த். அன்னை என் தெய்வம் என்ற திரைப்படத்தில் தான். இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் வடிவுக்கரசி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிக அருமையாக 100 நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் தான் தயாரிப்பாளராக வடிவுக்கரசியை கேப்டன் அறிமுகப்படுத்திருக்கிறாரு. அடுத்ததாக சோனோ சூட், இவர் ஹாலிவுட்லேயும் தெரியும், பல இடங்களில் நடிச்சிருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் கள்ளழகர் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பாரதி கணேசன் இயக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் தான் வில்லனாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தமிழில் முத முதல்ல அறிமுகப்படுத்துகிறாரு. கள்ளழகர் திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், லைலா மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் வாராறு வாராறு என்ற பாடல் இன்றும் பட்டி தொட்டியெல்லாம் ஒழிச்சு கொண்டிருக்கு. இந்த திரைப்படம் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. கள்ளழகர் திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அடுத்ததாக இயக்குனர் PR Devaraj அவர்கள். இவரை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்திருக்கிறாரு. முத முதல் அறிமுகமானது செந்தூர பூவே என்ற திரைப்படம் 1988ஆம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் மற்றும் இந்த திரைப்படத்தில் ஸ்ரீபிரியா, ராம்கி, வாகை சந்திரசேகர் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தமிழில் 175 நாள் மற்றும் தெலுங்கு இதில் பார்த்தீங்கன்னா 275 நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூலையும் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் தான் PR Devaraj அவர்களும் அறிமுகமாக்கினார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். மிக சிறந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அடுத்ததாக இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளராக ஆபாவாணன், மிக சிறந்த ஒரு இயக்குனர். இவரும் தான் அந்த செந்தூர பூவே திரைப்படத்தை இயக்கியிருக்கிறாரு. மிக அருமையான ஒரு இயக்குனர். இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிக பிரமாதமான ஒரு ஹிட்டு கொடுத்தது. PR Devaraj மற்றும் ஆபாவாணன் சேர்ந்து கலக்கிய ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் மட்டும்தான் அவரை இயக்குனராகவும் அறிமுகப்படுத்தியிருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த். ஊமைவிழி போன்ற பல இடங்களை பார்த்தீங்கன்னா கதையாசிரியராக இருந்திருக்கிறார். இந்த இயக்குனரானது ஆபாவாணன் இந்த திரைப்படத்தில் தான் இயக்குனரானது. அடுத்ததாக மன்சூர் அலிகான், கேப்டன் விஜயகாந்த் பல படத்தில் நடிச்சிருக்கிறாரு. கேப்டனோட நடிக்கும் முன்னே பல படங்களிலும் நடிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் 1992ஆம் ஆண்டு 100வது திரைப்படம். அந்த திரைப்படத்தில் மெயின் வில்லனாக போட போதான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் திரைப்படத்தில் வில்லனாக போட்டு பல திரைப்படங்களை மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக வந்தார். அப்படின்னா நிறைய படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் வில்லனாக அறிமுகமாகி மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. அடுத்ததாக சரத்குமார், கேப்டன் விஜயகாந்த் நல்ல நட்பு. பல திரைப்படங்களை இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. அவருக்கு ஆட்டோவில் போகிறதுக்கே காசு இல்லைன்னு சொன்ன ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அந்த டயத்தில் தான் வில்லனாக கேப்டன் விஜயகாந்த் புலன் விசாரணையில் போட்டிருக்கிறாரு. அதற்கு அடுத்து மிகப்பெரிய பிரபலமாகி பல படங்களில் ஹீரோவாக நடித்து மிக அருமையாக வெற்றிகள் கொடுத்தார். புலன் விசாரணை கேப்டன் சரத்குமார் இதில் அறிமுகமான. அடுத்ததாக லியாக்கத் அலிகான், கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுத்தாளர், மிக சிறந்தவர்.
இவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வைத்து பார்த்தீங்கன்னா 1989 பாட்டுக்கொரு தலைவன் என்ற திரைப்படத்தை எடுக்கிறாரு. இந்த திரைப்படமும் நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. இந்த திரைப்படத்தின் மூலம் இயக்குனர் ஆகிறாரு. பல திரைப்படங்களையும் ஹிட்டு கொடுத்துருக்காரு. மிக சிறந்த ஒரு இயக்குனராக இந்த திரைப்படத்திலையும் அறிமுகப்படுத்தினார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அறிமுகப்படுத்தினவங்க கொஞ்சம் பேரை தான் நம்ம பார்த்துருக்கோம். இதில் நிறைய பேரை விடுபட்டிருப்போம். அவங்கள நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் கரெக்டாக சொல்லிட்டேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நிறைய பேர் அறிமுகப்படுத்திருக்காரு. நிறைய இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் கொண்டு அறிமுகப்படுத்துறாரு. இதில் விடுபட்டிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், தப்பை திருத்திக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.